இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே அரசு பேருந்து சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்ததில் இருபதற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரத்குமாரிடம் கேட்கலாம். வணக்கம் சரத்குமார், இந்த விபத்து எப்படி நடந்தது? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க சரத்குமார்.
திவ்யா, தற்போது வேலூர் பேருந்து நிலையத்தில் இருந்து ஐம்பத்தைந்து பயணிகளுடன் அரசு பேருந்தானது திருத்தணியை நோக்கி சென்றது. இந்த பேருந்து தற்போது ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த வேப்பூர் அருகே இருக்கக்கூடிய பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலை வழியாக கடந்து சென்ற போது பேருந்தின் முன்பக்க வலதுபுற டயரானது வெடித்து விபத்து ஏற்பட்டது. இந்த பேருந்து அதிவேகமாக வந்த போது முன்பக்க டயர் வெடித்து விபத்து ஏற்பட்டதன் காரணமாக ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை முழுமையாக பேருந்தான இழந்து சாலையின் நடுவே இருக்கக்கூடிய தடுப்பு சுவரின் மீது கடந்து எதிர் திசையில் செல்லக்கூடிய சாலை வழியாக கடந்த போது எதிரே வந்த காரின் பின்பக்கம் மோதி சாலை ஓரம் இருந்து மழைநீர் தேங்கியிருந்த ஒரு பள்ளத்தில் வந்து தற்போது பேருந்தானது கவிழ்ந்து விபத்துக்குள்ளாயிருக்கு. இந்த விபத்துல தற்போது இருபதற்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து காயமடைந்திருக்கக்கூடிய நிலையில அங்கிருந்த பொதுமக்கள் உடனடியாக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை வரவழைத்து தற்போது இருபதுக்கும் மேற்பட்ட காயமடைந்த பயணிகளை மீட்டு வாலாஜா அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். இந்த தகவலை அறிந்த ஆற்காடு காவல்துறையினர் மற்றும் தேசிய நெடுஞ்சாலை காவல்துறையினர் தற்போது சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்துள்ளனர். அதே நேரம் போக்குவரத்து கழகத்துறை சார்ந்த அதிகாரிகளும் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து விபத்துக்குள்ளாய் பள்ளத்தில் கவிழ்ந்து கிடக்கக்கூடிய அந்த பேருந்தை வந்து இரண்டு கொக்லைன் வாகனங்களை வைத்து தற்போது மீட்கும் பணியில வந்து தற்போது இங்க ஈடுபட்டுட்டு வராங்க. இந்த விபத்து காரணமா இந்த பகுதியில வந்து அரை மணி நேரத்துக்கு மேலாக வந்து தற்போது சாலை மறியலும் ஏற்பட்ட நிலையில தற்போது காவல்துறையினர் நடவடிக்கையின் காரணமா போக்குவரத்து நெரிசலானது தற்போது சீரமைக்கப்பட்டிருக்கிறது. திவ்யா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சரத்குமார்.